Hi friends, welcome to Miss Nasi voice two point two channel. கடைசி பாட்டில் என்ன நடந்தது அப்படின்னா, சுதா ஆண்டியை பார்த்த உடனே பாட்டி ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? பாட்டி ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகி இதுதான் ரிஷப்போட அம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை ரிஷப் கேட்டுறான். சுதா ஆண்டியோ கையை காமிச்சு வாப்பா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. ரிஷப் இருந்துட்டு அப்படியே பக்கத்துல போவான் பாருங்க. மோகினி ஆண்டி ஒரு ஆக்டிங்கை போடுது. இதுதான்ப்பா உன்னோட அம்மா, போப்பா உங்க அம்மா கூடயே போ அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போடுது. ரிஷப்பும் அப்படியே போய் மோகினி ஆண்டியை கட்டி பிடிச்சிடறான். இதுதான் என்னோட அம்மா அப்படின்ற மாதிரி. பாட்டி உடனே ரிஷப் அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மேல போயிடுறாங்க. பாட்டி இருந்துட்டு வருத்தப்படாதம்மா, உன் பையன் உன்கிட்ட திரும்ப வந்துருவான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சுதா ஆண்டி ரூம்ல அப்படியே ரீனா உட்காந்துருக்கா. அந்த இடத்துக்கு பாட்டி வராங்க. அந்த ஆண்டியை பார்த்து அப்படியே பாட்டி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் ரிஷப்போட பொண்டாட்டி, ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாவே விரும்புறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பாக்ஸ் ஓபன் பண்றாங்க. பார்த்தா அதுல தாலி இருக்கு. ரீனா இருந்துட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆகுறா. என்ன பாட்டி இதெல்லாம் அப்படின்ற மாதிரி. நீ இதை போட்டுதாம்மா ஆகணும், நீ இதை போட்டுக்கோ, நீ தான் ரிஷப்போட உண்மையான பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ரீனாவும் அந்த கழுத்துல அந்த தாலியும் குங்குமத்தையும் எடுத்து வச்சுக்கிறா. ரீனா கோவில்ல சாமி கும்பிட்டுருக்கா. சாமி கும்பிட்டு வெளியில வரும்போது ஒரு மாதிரி சத்தம் கேக்குது. என்னது இது அப்படின்னு திரும்பி பாக்குறா. மோகினி ஆண்டி அந்த பக்கம் உட்காந்துருக்காங்க. ரிஷப், நீ என்னை விட்டு போகவே கூடாது, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த ராட்சசனை தான், ராட்சசனை அழிக்கிற வழி எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி போட்டோவை பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. இதை மோகினி கேட்டு, அதாவது ரீனா கேட்டுறா, என்ன மோகினி ஆண்டி என்ன ஆச்சு, அந்த ராட்சசன் அழிக்கிற வழி உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி அவ கேக்குறா. மோகினி ஆண்டியோ அப்படியே சமாளிக்கிற மாதிரி அப்படியே நடிக்கிறாங்க. ரீனா வந்துட்டு பரவாயில்ல சொல்லுங்க ஆண்டி அப்படின்ற மாதிரி கேக்குறா. இல்லம்மா, நரசிம்ம கோவில் இருக்கு, அதுக்குள்ள போய் சில பூஜைகள்லாம் பண்ணணும், அது மட்டும் இல்லாம அந்த காட்டுக்குள்ள போறது ரொம்ப ஆபத்தான விஷயம், நான் என் பையனுக்காக எது வேணா பண்ணுவேம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரீனா வந்துட்டு அப்படின்னா நானும் வரேன், சேர்ந்தே போலாம் அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. அதுக்கு மோகினி ஆண்டி இல்ல இல்ல வேண்டாமா அப்படின்ற மாதிரி சமாளிக்கிறாங்க. முடியாது ஆண்டி நம்ம போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரீனா போயிடுறா. சுதா சுதா ஆண்டி ரூமுக்கு டைரக்டா மோகினி வந்துடுற மோகினி ஆண்டி வந்துடுறாங்க. என்ன சுதா நல்லா இருக்கியா? இன்னைக்கு உன் மருமக அதான் ரீனாவை கூட்டிட்டு நான் நரசிம்ம கோவிலுக்கு போறேன், அங்க போய் நான் ரீனாவை பலி கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. இதெல்லாம் கேட்டுட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. அவங்க அவங்களால வாய் திறந்து பேச முடியல. மோகினி ஆண்டி வெளியில நின்னுட்டு இருக்காங்க. ரிஷப் அந்த இடத்துக்கு வந்துட்டா. என்னம்மா ரீனா சொன்னதெல்லாம் உண்மையா? இல்லப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. அம்மா உங்க கூட நானும் வரேம்மா அப்படின்னு சொல்றாங்க. மூணு பேரும் சேர்ந்து அப்படியே அந்த காட்டுக்கு கிளம்புறாங்க. இதை பாட்டி பாத்துறாங்க. மூணு பேர் எங்க போறீங்க அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. கால் தடுக்கி அப்படியே சுரங்கப்பாதை ஒண்ணு ஓப்பன் ஆகுது. பாட்டி வந்துட்டு என்னது இது புதுசா வீட்டுக்குள்ள ஒரு சுரங்கப்பாதை இருக்கே அப்படின்ற மாதிரி பாட்டி யோசிக்கிறாங்க. அந்த சுரங்கப்பாதையில தான் கீழே வேலைக்காரி அண்ணங்காரன் கட்டி போட்டு வச்சிருக்கான். வேலைக்காரி சொல்றா, ஒழுங்கு மரியாதையை என் கட்டை அவுத்து விட்டுரு, உன்னோட முழு உண்மையும் எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாம உன் பொண்டாட்டி என்னோட கஸ்டடியில தான் இருக்கா, எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்படின்னா அவளை நான் க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாவ. உடனே அண்ணங்காரனும் என்ன மிரட்டுறியா நீ, அப்படின்னு ரொம்ப திமிரா பேசுறான். அவளும் வேலைக்காரியே ஒரு ஐடியா பண்றா. உங்க அம்மா எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற, அவங்க சக்திசாலி ஆகணும், அவங்க இந்த உலகத்தை ஆளணுன்றதுக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க, ஒன்ன சும்மா எடுபிடிக்காக மட்டும்தான் உன்னை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தி விடுறா. நீ அவங்களோட பையன் தானே, உனக்கு சக்தி வேணும் அப்படின்றத அவங்க யோசிக்கல பத்தியா, அவங்க சுயநலமா இருக்காங்க, நீ சும்மா வெறும் எடுபடி தான் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பாட்டி வந்துடுறாங்க. அண்ணனை பத்தி என்னது இது, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள பத்தி கேக்குறாங்க. உடனே அண்ணங்காரனும் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே முழிக்கிறான். இல்ல பாட்டி, இந்த இடத்துக்கு ராட்சசன் எங்களை வந்து கட்டி போட்டான், எங்களுக்கும் வழி தெரியாம நாங்க முழிச்சிட்டு இருந்தோம், கரெக்டா நீங்க வந்துட்டீங்க பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லி போய் பேசுறான். பாட்டியும் ஓ அப்படியா, வேலைக்காரி அப்படியே சைகையிலே காமிக்கிறா, என் கட்டை அவுத்து விடு அப்படின்ற மாதிரி. அவனும் அப்படியே கட்டை அவுத்து விடுறான். பாட்டி இருந்துட்டு சரி சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. இந்த பக்கம் இவங்க காட்டுக்குள்ள போகும்போது மரத்தோட வேர் மாதிரி இவங்களை வந்து அப்படியே கட்டி போட்டுருது. ரிஷப் வந்து காப்பாத்தலாம்னு முயற்சி பண்றான். அவனையும் அந்த விழுது மாதிரி அப்படியே கட்டிடுது, அவங்கள அப்படியே சுத்துது. ரீனா வந்துட்டு சொல்றா, கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு அதோட சக்தி எல்லாம் இழந்துரும், தன்னால போயிரும் அப்படின்ற மாதிரி சொல்றா. கரெக்டா அதே மாதிரி அந்த விழுதுகளும் அப்படியே தன்னால விழுகுது. மோகினி ஆண்டியும் அப்படியே டயர்டாகி உட்காந்துடுறாங்க. ரிஷப் இருந்துட்டு சரிம்மா தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு ஏரி மாதிரி போகும், அதுல போய் தண்ணி எடுக்கலான்ட்டு போறான். அப்படியே ஸ்டக் ஆகி நின்னுறான். ரீனா வந்துட்டு ஆண்டி மோகினி ஆண்டி ரிஷப் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, நான் போய் என்னன்னு பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்புறா. வந்து பார்த்தா ரிஷப் அப்படியே ஸ்டக் ஆகி நிக்கிறான். அவனை அப்படியே ஏதோ ஒரு சக்தி அப்படியே க்ளோஸ் பண்ணியிருக்கு. ரீனாக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு மோகினி ஆண்டி வந்துடுறாங்க. ரீனாவோட ரெத்தி நெத்தியில இருந்த அந்த குங்குமம் தான் அந்த தீ சக்தியை காப்பாத்துது. அதாவது ரிஷப் கிட்ட இருந்து காப்பாத்தி ரிஷப்பை அப்படியே காப்பாத்திடுது. அவன் அப்படியே பொத்துன்னு விழுகிறான். எந்திரி ரிஷப் எந்திரி அப்படின்ற மாதிரி ரீனாவும் போறான். அவன் அப்படியே மயக்கத்துல இருந்து எந்திரிக்கும் போது கழுத்துல தாலி போட்டிருக்கிறது இவன் பாத்துறான். இவனோட ஷர்ட்ல அந்த தாலியை மாட்டிக்குது. அப்படியே எடுக்கிறான். இதெல்லாம் மோகினி ஆண்டி பார்த்துட்டு என்னது இது அப்படின்ற மாதிரி அப்படியே சகிச்சுக்கிறாங்க. சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொக்கைக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. இதுதான் நரசிம்மன் கோவில் அப்படின்ற மாதிரி அப்படியே ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்காங்க. பார்த்தா அஞ்சு நிமிஷத்துல மோகினி ஆண்டியை காணோம். ரிஷப் இருந்துட்டு அம்மா எங்க போனீங்க எங்க போனீங்க அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்கான். பார்த்தா மோகினி ஆண்டி பின்னாடி ரீனா பின்னாடி வந்து கரண்ட் ஷாக் கொடுத்து மயக்கம் போட்டு வச்சிடறாங்க. ரிஷப்க்கும் அப்படியே கரண்ட் ஷாக் கொடுத்துட்றாங்க. அவனும் அப்படியே மயக்கத்துக்கு போயிடுறான். இந்த பக்கம் அண்ணங்காரனும் அந்த மேப் எடுத்துட்டு இந்த காட்டுக்குள்ளே வந்துடுறான். அந்த மேப்ல இருக்க இடத்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கவும் ஆரம்பிக்கிறான். இந்த பக்கம் மோகினி ஆண்டியோ ரீனாவை அப்படியே படுக்க போட்டிருக்காங்க. ரிஷப்ப இந்த பக்கம் செவுத்துல கட்டி போட்டிருக்காங்க, அதாவது தூண்ல கட்டி போட்டிருக்காங்க. நான் தான் சக்திசாலி, இந்த உலகத்திலேயே நான் தான் சக்திசாலி ஆக போறேன் அப்படின்ற மாதிரி மோகினி ஆண்டி இந்த பக்கம் டைலாக்கா பேசிட்டு இருக்கு. இதை ரிஷப் கேட்டுறான். அம்மா என்னது இது அப்படின்ற மாதிரி அவன் கேக்குறான். ஓ எல்லாத்தையும் கேட்டுட்டியா? அந்த ராட்சசனை கண்ட்ரோல் பண்ணி உன்னை ஒவ்வொரு தடவையும் கொல்ல வைக்கணும்னு நினைச்சது நான் தான். இதெல்லாம் எதுக்காக பண்ணேன்னு நினைச்சேன், நான் சக்திசாலி ஆகணும் அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரிஷப் இருந்துட்டு இல்ல கிடையவே கிடையாது, இது என்னோட அம்மாவே கிடையாது, நீங்க வேற யாரோ அப்படின்ற மாதிரி அவன் கத்துறான். மோகினி ஆண்டியோ ரீனாவை அப்படியே தூக்கிட்டு தர தரன்னு புடிச்சு இழுத்துட்டு போயிடறாங்க. ரிஷப் இருந்துட்டு என்ன என்ன வேணா பண்ணுங்க, தயவு செஞ்சு ரீனா விட்டுருங்க அப்படின்ற மாதிரி அவன் எவ்வளவோ கெஞ்சுறான். இவங்க அப்படியே தூக்கிட்டு தர தரன்னு தூக்கிட்டு போறாங்க. இந்த பக்கம் குகைக்கு அண்ணங்காரன் வந்துடுறான். அண்ணங்காரனை பார்த்த உடனே ரிஷப்க்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. இவன் கையில இருக்க கன் எடுத்து அந்த கயிறு அவன் அப்படியே ஷூட் பண்ணிடுறான். அவன் அப்படியே தப்பிச்சிடுறான். ரிஷப், அம்மா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு, முதல்ல நாங்க இங்க இருக்கோன்றது உனக்கு எப்படி தெரியும், நீ அம்மா கூட சேர்ந்துட்டு தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அண்ணங்காரனை பார்த்து கரெக்டா கேக்குறான். நீ என்ன பைத்தியமா? அம்மா அந்த சாமியாரு என் பொண்டாட்டி மூணு பேரும் சேர்ந்துதான் இது எல்லாமே பண்ணாங்க. எனக்கு சந்தேகம் வந்தது, அதனாலதான் அம்மாவை நானும் ஃபாலோ பண்ணேன். உனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா வீட்டை வேலை செய்யறால வேலைக்காரி அவளும் நானும் தான் இந்த காட்டுக்குள்ளே வந்தோம். அவதான் எனக்கு இந்த உண்மை எல்லாமே சொன்னான். அது மட்டும் இல்லாம என் பொண்டாட்டி அவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி அண்ணங்கார அப்படியே ஃபீல் பண்ணி அப்படியே அழுது நடிக்கிறான். ரிஷப் இருந்துட்டு இதை உடனே அப்படியே நம்பிட்டான். சரி சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளியில போறாங்க. ரீனா அப்படியே மயக்கத்துல இருந்து எந்திரிச்சிடுறா. ஆண்டி எங்க ரிஷப் எங்க அப்படின்ற மாதிரி கேக்குறா. அவன் போயிட்டாமா அப்படின்ற மாதிரி மோகினி ஆண்டி சொல்றாங்க. இல்ல இல்ல நான் போய் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி இவ இந்த குகைக்குள்ள வந்து பாக்குறா. ரிஷப் ரிஷப்னு கத்துறா. ரிஷபே அந்த இடத்துல இல்ல. இந்த பக்கம் மோகினி ஆண்டியோ ஒரு மந்திரக்கல்ல வச்சு ராட்சசன் அப்படியே வரவழைக்குது. உனக்கு சக்தி வேணுமா, அதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் போராடிட்டு இருக்கேன், நான் சொல்ற மாதிரி கேளு அப்படின்ற மாதிரி அந்த ராட்சசனை பார்த்து இந்த மோகினி ஆண்டி பேசிட்டு இருக்கு. கரெக்டா ரீனா இதை கேட்டுறா, என்ன ஆண்டி இதெல்லாம் அப்படின்ற மாதிரி. உடனே மோகினி ஆண்டி உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சா, அந்த ராட்சசனுக்கு உத்தரவு போடுது, ஒழுங்கா போய் ரீனாவை கொன்று அப்படின்ற மாதிரி. இவளும் அப்படியே தப்பிச்சு ஓடுறா. அந்த இடத்துக்கு அப்படியே ரிஷப் வந்துடுறான். எங்கம்மா ரீனா அப்படின்ற மாதிரி கேக்குறான். அதுக்கு மோகினி ஆண்டி ஒரு ஆக்டிங் போடுது. நான் உன்னோட அம்மா தானே, நான் சொல்றதை கேளு அப்படின்ற மாதிரி, உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் இருந்துட்டு கிளம்பிடுறான். ரீனா எங்க இருக்க எங்க இருக்குன்னு தேடி பாக்குறான். அந்த குகைக்குள்ள போகும்போதே திருநீரையும் கையில எடுத்துக்கிறான். ரீனாவே ஒரு வழியா பாத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஒரு மரத்துக்கிட்ட ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் அண்ணங்காரனும் அந்த வீட்டு வேலைக்காரியும் அம்மாவை அப்படியே ரவுண்டு போட்டுறாங்க. மோகினி ஆண்டி அண்ணனை பார்த்து ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. என்னடா இது, அதுவும் இங்க வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தெரியாத மாதிரியே கேக்குறாங்க. அதுக்கும் அண்ணங்காரனும் என்னம்மா எல்லாத்தையும் நீங்களும் பண்ணிட்டு நீங்களே அனுபவிக்கலாம்னு பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி அவன் கேக்குறான். இதை கேட்ட உடனே அம்மாக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிருது. அண்ணங்காரன் சும்மாவே இல்லாம அம்மாவை அண்ணியை கட்டி போட்டு வச்சிருந்தாங்களா அதே இடத்துக்கு கூட்டிட்டு வந்து மோகினி ஆண்டி அப்படியே கட்டி போடுறான். அந்த வேலைக்காரி தான் அப்படியே கையை அப்படியே கட்டுறா. நீ என்ன பைத்தியமா, பெத்த பையன் அம்மாவையே இந்த மாதிரி பண்றியே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா அப்படின்ற மாதிரி மோகினி ஆண்டி இந்த பக்கம் கத்துது. பார்த்தா அப்படியே கட்ட அவுத்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. இரு இரு ஒண்ணு நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையை ஓபன் பண்றாங்க. பார்த்தா அதுல கல்ல காணோம், மந்திர கல்ல காணோம். உடனே அண்ணங்காரன் வந்துட்டு என்ன மிரட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மறு திருப்பி கட்டி போட்டுறான். அந்த மோகினி ஆண்டியோட மந்திர கல்லு அப்படியே அந்த காட்டுக்குள்ளேயே இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் அப்படியே தப்பிச்சு போகும்போது அந்த மல்ல மந்திர கல்லோட சக்தி வந்து அப்படியே ரொம்ப வெளிச்சம் அப்படியே கண்ணை கூசும். இந்த சக்தியை பார்த்த ராட்சசனுக்கும் முடியல, அவனுக்கும் கண்ணு கூசுது, இவங்க மூணு பேத்துக்கு கண்ணு கூசுது. ஏன்னா அந்த சக்தி அந்த அளவு இருக்கு. ரிஷப் இருந்துட்டு அந்த சக்திக்குள்ளேயே போயிடுறான். அதாவது அந்த கல்லுக்குள்ளேயே ரிஷப் போயிடுறான். ரீனா வந்துட்டு ரிஷப் அப்படியே தேடுறா, எங்க ரிஷப் இருக்க எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி. ரிஷப் அந்த கல்லுக்குள்ளதானே இருக்கான், நான் இங்கதான் இருக்கேன் ரீனா ரீனா நான் அவன் அப்படியே இங்க கத்துறான். இந்த பக்கம் ரூம்ல அண்ணங்காரனும் அப்படியே வேலைக்காரியும் அந்த மந்திர புக்கை அப்படியே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி. அம்மா எதுக்காக அந்த நரசிம்மன் கோவிலுக்கு போனாங்க ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுதிருப்பி அந்த புக்கை எடுத்து எடுத்து பாக்குறான். அந்த புக்ல அது மந்திரக்கல் இருக்கும், அதுல இருந்து சக்தி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே படிச்சு இதை தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் ரீனாவும் அப்படியே பாட்டி கிட்ட போய் சொல்றான், இந்த மாதிரி ரிஷப காணோம் பாட்டி அப்படின்ற மாதிரி. அந்த கல்லு அப்படியே ரொம்ப சின்னதாயி ரீனாவோட செருப்புல மாட்டிருச்சு. அந்த கல்லுக்குள்ளதான் ரிஷப்பும் இருக்கான். பாட்டி நான் இங்கதான் இருக்கேன் இங்கதான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி கத்துறான். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய்.